திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளிய திருமந்திரம் 10ஆம் திருமுறை பாடலும் விளக்கமும். பாடல் 391 முதல் 400 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் 391. காரண அன்பிற் கலந்தெங்கும் நின்றவன் நாரணன் நின்ற நடுவுடலாய் நிற்கும் பாரணன் அன்பிற் பதஞ்செய்யும் நான்முகன் ஆரணமாய் உலகாய் அமர்ந்தானே. காரணப் பொருளாகிய அன்பினில் கலந்து அன்பே சிவமாய் எங்கும் நிறைந்து நின்றவன் ஈசன். அவ்வீசன் மெய்ப்பொருளில் சோதி ஒளியாக நின்றுள்ளான். இருப்பினும் இவ்வுடம்பு முழுவதும் உஷ்ணமாகி நிற்கின்றான். நாராயணனாகிய விஷ்ணு இவ்வுடம்பில் நடுவாக உள்ள மணிப்பூரகத்தில் நின்று நீராகி காக்கின்றான். பாரினை படைக்கும் பிரம்மன் இவ்வுடம்பில் சுவாதிஷ்டானம் எனும் அடிவயிற்றில் மண்ணாக நின்று அன்பினால் வரும் நீரை மண்ணில் சேர்த்து பிண்டம் படைக்கின்றான். இப்படி உடம்பாயும் உலகமாயும் வேத பொருளாகவும் அமர்ந்து அருள்பவன் ஈசனே. பாடல் 392. பயனெளிதாம் பருமாமணி செய்ய நயனெளிதாகிய நம்பன் ஒன்றுண்டு அயனொளியாயிருந்தங்கே படைக்கும் பயனெளிதாம் வயனம் தெளிந்தேனே. இப்பிறவியின் பயனை எளிதாக அடையக்கூடிய வழியாக மாமணியாக நிற்கும் மெய்ப்பொருள் ஒன்று நம் உடம்பினிலேயே இருக்கின்றது. இன்பத்தை தந்து பலனை அடையச் செய்யும் நம்பன் ஆகிய ஈசன் அங்குண்டு. ஈசன் ஒளியாய் இருந்து அருள்வதால் தான் பிரம்மன் அங்கே இருந்து படைக்கும் தொழிலை எளிதாக செய்கின்றான். இந்த வகையில் ஈசனே அனைத்தையும் மெய்ப்பொருளாக இருந்து இயக்குவதை அறிந்து மனித பிறவியின் பயனை அடைந்து அவன் திருவடியே துணை என்று தெளிந்தேனே. பாடல் 393. போக்கும் வரவும் புனிதன் அருள் புரிந்து ஆக்கமும் சிந்தையதாகின்ற காலத்து மேக்கு மிக நின்ற எட்டு திசையொடும் தாக்கும் கலக்கும் தயாபரன் தானே. பிறப்பும் இறப்பும் பினிதனாகிய ஈசன் அருளால் அவன் அமைத்த விதிப்படியே தான் அமையும். ஈசன் அருளால் தான் வாழும் காலத்தில் காக்கும் கருணையும் அவனால் தான் பிறவிகள் அடைகின்றது. எல்லாம் வல்ல ஈசனையே சிந்தையில் நிறுத்தி தியானம் செய்யும் காலத்தில் மேலும் கீழும் சுற்றி நின்ற எட்டு திசைகளிலும் பொருந்தியும் கலந்தும் இருந்தே தயாபரனாகிய ஈசன் ஒருவனே காரியப்படுத்துகின்றான் என்ற உண்மையை தானே அறியலாம்.
பாடல் 394. நின்றுயிராக்கு நிமலன் என்னாருயிர் ஒன்றுயிராக்கும் அளவை உடலுற முன் துயராக்கும் உடற்கும் துணையதா நன்றுயிர்ப்பாணி நடுவு நின்றானே. உயிர்களை எல்லாம் ஆட்சி செய்யும் குற்றமில்லாத கோமான் ஈசன் அவனே என் ஆருயிரில் சோதியாகி மெய்ப்பொருளாய் விளங்குகின்றான். எல்லா உயிரின் உள்ளும் ஒன்றான அம்மெய்ப்பொருள் உடலில் ஒரே அளவுடனே ஒன்றான வடிவிலேயே அமைந்து நிற்கின்றது. முற்பிறவியின் வினைகளுக்கு தக்கவாறே தான் உடம்பை கொடுக்கும் ஈசன் உடம்பிற்கு துணையாய் வந்த உயிரில் நடுவாய் சோதியாய் நின்று ஆட்சி செய்கின்றான். அந்த நடுவு நின்றானை பற்றி நின்று தவம் புரிந்தால் எல்லா வினைகளையும் ஒழித்து நன்மைகளை அளிப்பான். பாடல் 395. ஆகின்ற தன்மையில் அக்கனி கொன்றையன் வேகின்ற செம்பொனின் மேலணி மேனியன் போகின்ற சீவன் புகுந்துடலாய் உளன் ஆகின்ற தன்மை செய் ஆண்ட கையானே. தன்னை போல் அழியா தன்மையில் ஆகி வந்த மெய்ப்பொருளில்தான் உருத்திராக்க மாலை அணிந்து கொன்றை மாலை சூடிய ஈசன் நின்றுள்ளான். உருக்கும் செம்பொன்னில் எழும் ஒளியைக் காட்டிலும் மேலான ஒளி பொருந்திய பொன்னார் மேனி உடையவன் ஈசன். அவன் உடலை விட்டு விட்டு போகின்ற உயிரினில் புகுந்து அழியாத சூட்சம உடம்பாய் இருக்கின்றான். அவனோடு கலந்து நான் அது என ஆகின்ற தன்மையை தந்து அருள் செய்திடுவாய் எனையாண்ட ஆண்டவனே. பாடல் 396. ஒருவன் ஒருத்தி விளையாடலுற்றார் இருவர் விளையாட்டும் எல்லாம் விளைக்கும் பருவங்கள் தோறும் பயன் பலவான திரு ஒன்றிற் செய்கை செகமுற்றுமாமே. சிவனும் சக்தியும் சேர்ந்து விளையாடல் செய்தார்கள். அந்த இருவரும் கலந்த விளையாட்டால் தான் எல்லாம் விளைந்தது. இப்படித்தான் நம் உடம்பும் இவ்வுலகமும் வந்தது. வளரும் பருவங்கள் தோறும் அக்காலத்திற்கேற்ப உயிர்கள் அடையும் பயன்களும் பலவாக உள்ளது. பரம்பொருள் அனுபவத்தால் உயிர்கள் அடையும் பக்குவத்துக்கு ஏற்ப உலகம் அடையும் பயன்களும் பலவாகும். இது இந்த செகம் முழுவதும் திருவாகிய ஈசன் ஒருவனின் செய்கையே, எல்லாம் சிவன் செயலே. பாடல் 397. புகுந்தறிவான் புவனாபதி அண்ணல் புகுந்தறிவான் புரி சக்கர தன்னல் புகுந்தறிவான் மலர் மேலுரை புத்தேன் புகுந்தறியும் முடிக்காகி நின்றாரே.
அணுவிற்குள்ளும் புகுந்து நின்று எல்லாம் அறிவான் எல்லா புவனங்களுக்கும் அதிபதியாகிய அண்ணல் எம் ஈசன். சக்கராயுதம் கொண்டு காக்கும் செயல் புரியும் விஷ்ணுவிற்குள்ளும் புகுந்து நடத்துபவனும் என் அண்ணலான ஈசனே. மலர்மேல் உறையும் புத்தனாகிய பிரம்மனுக்குள்ளும் புகுந்தறிவான். இப்படி எல்லாம் அறிய வல்லான் ஆகிய ஈசன் ஆளுகைக்கு உட்பட்டே விஷ்ணுவும் பிரம்மனும் தங்கள் தொழிலை நடத்துகின்றாரே. பாடல் 398. ஆணவ சக்தியும் ஆமதில் ஐவரும் காரிய காரண ஈசர் கடைமுறை பேணிய ஐந்தொழிலால் விந்துவிற் பிறந்து ஆணவம் நீங்காதவரெனலாகுமே. ஆணவ சக்தி எனும் மாயை அகாரமான சிவனோடு கூடியதால் அதிலிருந்தே ஆகாயம், காற்று, தீ, நீர், மண் என்ற பூதங்களும் தோன்றி வந்து இந்த உலகும் உடம்பும் உற்பத்தியானது. இதில் காரிய பஞ்சாட்சரம் என்றும் காரண பஞ்சாட்சரம் என்றும் இருப்பவன் ஈசனே ஆவான். ஆக்கல், அழித்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்தொழிலை ஆதி முதல் அந்தம் வரை முறையாக நடத்துபவர் ஈசன். அந்த ஈசனின் விந்து எனும் சோதியில் பிறந்து ஐந்து பூதங்களின் கூட்டுச் செயலால் வந்ததே இந்த உடம்பு. இந்த உடம்பில் ஈசனை அறியாதவர் ஆணவம் நீங்காதவர் என்றே ஆவார். பாடல் 399. உற்ற முப்பாலொன்று மாயாள் உதயமாம் மற்றைய மூன்றும் மாயோதயம் விந்து பெற்றவன் நாதம் பறையிட்டிரத்தலால் துற்ற பரசிவன் தொல்விளையாட்டிதே. உற்று நிற்கும் முப்பாலான ஒன்றான மெய்ப்பொருளில் இருந்தே மாயை உதயமாகும். அம்மாயை சுத்த மாயை, அசுத்த மாயை, பிரகிருதி மாயை என்ற மூன்றாகி சத்துவம், இரசோ, தமஸ் எனும் முக்குணங்களாக இருக்கின்றது. ஓங்காரம் எனும் நாதத்தில் பிறந்ததுவே விந்து. இந்த நாதவிந்து ஆகிய ஒளியும் ஒளியும் பராபரை எனும் பராசக்தியிடம் இருந்தே பிறத்தலால் அப்பறையை தனது இடபமாக்கிக் கொண்ட பரம்பொருளான சிவன் நடத்தும் பழமையான தொடர்ந்து செய்யும் திருவிளையாடலே இதுவாகும். பாடல் 400. ஆகாயமாதி சதாசிவராதியன் போகாத சக்தியுள் போந்துடன் போந்தனர் மாகாய ஈசன் அரன்மால் பிரமணாம் ஆகாயம் பூமி காண அளித்தலே.
ஆகாயம், காற்று, தீ, நீர், மண் எனும் ஐந்து பூதங்களும் சேர்ந்து ஆன உடம்பினில் ஆகாயத்தில் சதாசிவன், காற்றில் மகேஸ்வரன், தீயினில் ருத்ரன், நீரினில் விஷ்ணு, மண்ணில் பிரம்மன் என்று அவரவர் இச்சா சக்தியுடன் சேர்ந்து இவ்வுடம்பில் உள்ள ஆதாரங்களில் பொருந்தி இருந்தே தொழில் புரிகின்றனர். இவை அத்தனையும் இவ்வுடம்பில் அமைத்து அதை இவ்வுலகிலும் ஆகாயத்தையும் பூமியையும் மற்ற பூதங்களையும் காண ஞானக்கண்ணை அளித்து அதிலேயே நின்று அருள் செய்தவன் ஈசனே. நம் உடலில் உள்ள ஆறு ஆதாரங்களில் மூலாதாரத்தில் குண்டலினி சக்தியும், சுவாதிஷ்டானத்தில் பிரம்மனும் சரஸ்வதியும், மணிப்பூரகத்தில் விஷ்ணுவும் மகாலட்சுமியும், அநாதகத்தில் ருத்ரன் ருத்ரியும், விசுத்தியில் மகேஸ்வரன் மகேஸ்வரியும், ஆஞ்சாவில் சதாசிவன் மனோன்மணியும் அமைந்துள்ளதையும், துரியம் எனுமிடத்தில் வாலை பரமேஸ்வரியும், துரியாதீதம் எனும் இடத்தில் ஈசனும் விளங்குவதை அறிவினால் அறிந்து தெளிவடைந்து தியான தவ சாதனையுள் நில்லுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.